இந்த வீடியோவில் Soundharya இன்னைக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது மக்களே. ஏன்னா போன வாரமே விஜய் சேதுபதி வந்து கதறு கதன்னு கதறினார். இந்த மாதிரி Soundharya ஃபேன்ஸ் வந்து என்னைய போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. நான் Soundharya ஏதாவது சொல்லிட்டேன் அப்படின்னா வெளியே உட்காந்து Soundharya ஃபேன்ஸ் வந்து என்னை வெளுக்கிறாங்க, என்னை என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு போன வாரமே கதறியிருப்பார். அதே மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கதறி இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. Soundharyaவுக்கும் ரணவுக்கும் ஒரு சண்டை இருந்துச்சு இல்லையா? அந்த சண்டையில் வந்து ஏன் நீங்கள் அவ்வளோ தூரம் கோவப்பட்டீங்க Soundharya அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்கும்போது, இந்த மாதிரி அவன் தான் சார் வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசினா மூடு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னை வந்து பர்சனலாக வந்துட்டு என் முடியை வந்து இப்படி பண்ணுற அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லி காமிச்சான். அதனால தான் வாண்டடாக வந்து அவன்கிட்ட அவ்வளோ தூரம் நான் கோவப்பட்டு சொன்னேன். யாய மூடுன்னு என்னை சொல்கிறதுக்கு அவன் யார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சவுண்டு வந்து இன்றைக்கி இறங்கி திருப்பி ரணவை வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஏன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ரயானுக்கும் ரணவுக்கும் நடந்த அந்த சண்டையை பற்றி விவரிப்பாங்க. அந்த சண்டை கேட்டதுக்கப்புறம் Soundharyaவும் ஜாக்லின் பண்ண முரட்டு சம்பவம் ஒன்று இருக்குது. அது நம்ம சவுண்டு வந்து இறங்கி ரயானை ரணவை போட்டு பொல பொல பொலன்னு பொழந்ததெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நேற்றுக்கு அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டு ரணவ் நீ வந்து எதுக்குடா வந்த, உனக்கு மூளையே வேலை செய்யலை, நீ என்ன பண்ணிருக்க, அப்பாவி மாதிரி இருக்க, அமைதியாக இருக்கிற, கேம் விளாடத்தானே வந்த, கேமை பூஸ்ட் பண்ணத்தானே வந்த, ஏதாவது கேமை பூஸ்ட் பண்ணுறா, ஒன்றும் பண்ணலை, நீ எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி வேஸ்ட் அப்படின்னு நெத்திக்கு நேருக்கு நேராக வந்து ரணம் வச்சு செஞ்சு விட்ருப்பாங்க. அதே அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இது கேட்கலையாம்மா, அது வந்து Soundharya வந்து அப்படி தான் பேசுவாங்க அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவரே சொன்னாராம்மா. சவுண்டு வந்து கோவமாயிருச்சு அப்படின்னா அப்படி ரணகலமாயிரும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னாருங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு மக்களே. உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.